ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது.
ஊழல்வாதிகளை காஷ்மீர் எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு பணியில் அமர்த்தி உத்தரவிட வேண்டும்.
ஸ்ரீநகரிலிருந்து எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பைசாரன் காட்டுப்பகுதியில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் விவரங்களை கேட்டறிந்துள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொள்ளும்படி உள்துறை அமைச்சரை பிரதமர் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகர் சென்றபோது உள்துறை அமைச்சர், துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் பாதுகாப்பு நிலவரம் குறித்து உயர்மட்ட ஆலோசனையை அவர் நடத்தினார். ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்தியுள்ள தாக்குதல் கோழைத்தனமானது என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட நாட்டின் அனைத்து தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படும் உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியா சென்றடைந்தார். ஜெட்டா.